Hello guys, so welcome back to another video. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Cricket twenty six கேமில் கரியர் மட்டும் தாங்க பார்க்க போகிறோம். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு டீமுக்காக ஒரு ஓடிஐ டோர்னமெண்ட் ப்ளே பண்ணி கப் அடிச்சு கொடுத்துருப்போம். ஸோ அதுவும் இந்த ஃபைனல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரன்னு ப்ளஸ் ரெண்டு விக்கெட் பவுலிங்கில் எடுத்து வேறு மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருப்போங்க. அந்த வீடியோவோட எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பங்களாதேஷ் சூப்பர் லீக்காக நம்மளை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பங்களாதேஷ் சூப்பர் லீக் தாங்க ப்ளே பண்ண போகிறோம். So welcome back to another video. So வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சே யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ சார்ஜுன்னு ஒரு டீமு, என்ன டீமுன்னெலாம் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்சுக்கான அப்ஜெக்டிவ்ஸ் ஒரு மூணு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பன்னெண்டு டாட் பால் போட சொல்லியிருக்காங்க, இருபது ரன் ஸ்கோர் பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு விக்கெட். என்னோட ஈஸியாக கொடுத்துருக்கீங்க தெரியல. பட் ஆனால் அந்த பன்னெண்டு டாட் பாலுங்கிறதே கஷ்டம். ஃபஸ்ட்டு நமக்கு நாலு ஓவர் பவுலிங் கொடுப்பாங்களாங்கிறத பார்ப்போம் கைஸ். அப்புறமேட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கலாம், நம்ம எதுவும் பேச வேணாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போயிடலாம். ஸோ ஜெர்சிலாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது, பெருசாலாம் மாற்றல. டிஃபிகல்ட்டி ஹார்டு வச்சுட்டு மேட்ச் டிஃபிகல் இதில் செட்டிங்ஸில் ரைன் ஆஃப் பண்ணிடலாம் ப்ரோ. ஸோ மீதியெல்லாம் ஓகே தான் ப்ரோ, அப்படியே இருக்கட்டும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேட்சுக்குள்ளே போயிடலாம். So okay guys, நம்ம மேட்சுக்குள்ளே வந்துட்டோம்.
And next to him in the commentary position is Ali Mitchell.
Always a pleasure to sit alongside you in the commentary box.
so என்ன சார்ஜி, சிட்டாங்காங் சார்ஜின்னு தான் போட்டிருக்கு.
Thanks, Alison.
அந்த opponent தான் bro toss வச்சிருக்கிறாங்க.
Let's join them down in the middle to find out who will be fielding first.
Opening with him is the left-hander, and it's a good combination to start this match.
so okay friends, நம்ம first bowling தான் போட போகிறோம். So opponent team first batting ஆடுறாங்க. First பாலே ஒரு சிங்கிள் ஓடி இருக்காப்புல. சரி ஓகே, நம்ம simulate போட்டு விடுவோம்.
First runs for the innings there, the charge.
So power பிளேவே முடியல, அதுக்குள்ளேயே எகெயின் நமக்கு ஒரு ஓவர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பங்களாதேஷ் சூப்பர் லீக் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் முதல் பாலே ஒரு டாட் பால்.
Can't get that outside the ring field.
இந்த சீரீஸில் நல்லா பண்ணுங்க இந்த பங்களாதேஷ் சூப்பர் லீக்கில். ஸோ ஆல்ரெடி தமிழ்நாட்டு டீமுக்காகவே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணோம். ஆஹா, ரெண்டு பேர் ஓடி வந்தோம், ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம லென்த் அடிக்கடி மாற்றணுங்க. நான் ஒரே லென்த்லேயே தான் ஏகப்பட்ட பால் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனாலேயே கூட விக்கெட் அதிகமாக நமக்கு வராமல் இருக்கலாம். நல்லா ஷாட்டுங்க அகைன், ஆனால் ஸ்ட்ரைட் டு the fielder கிட்ட தான் போயிருக்குது.
Finds the fielder with that shot.
ஸோ டாட் பால் தான் ப்ரோ. ஸோ பார்த்தீங்கன்னா நாலு டாட் பால் போட்டோம். ஸோ மொத்தமாகவே அவங்க பன்னெண்டு டாட் பால் தான் போட சொல்லியிருந்தாங்க.
It's a full toss and worked off the pads nicely.
so இதில் நாலு dot ball complete பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு பவுண்டரி கிடச்சிருக்குதுங்க.
Four runs.
so கரெக்டாக கேப் play அடிச்சாப்புல இந்த பேட்ஸ்மேன்.
They were so still at the crease.
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பாலுக்கு முப்பத்தி ஒன்பது ரன், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பதினேழு பாலுக்கு நாலு ரன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் இந்தியா வர்சஸ் நமீபியா மேட்ச் அது போன வீடியோவில் விளையாடிருப்பேன்.
Might look to go big again here.
பதினாறு பாலுக்கு ஜீரோ ரன்னில் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் தான் ரன்னே அடிச்சிருப்பேன். அது மாதிரி அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
Oh, my, my, that's just flown off the middle.
சிக்ஸுங்க. So இந்த ஓவரை சேர்த்து வச்சு கடைசி ரெண்டு பாலில் ரன்னை கொடுத்துட்டாப்புல.
Hit that one on the up. A fabulous drive for six.
Some serious questions need to be asked after another poor over.
ஒரு ஃபோரு ஒரு six அடித்து முடிச்சிருக்காங்க. So okay guys, நம்ம ஃபஸ்ட் ஓவரில் பத்து run கொடுத்துருக்குறோம்.
First, how to stop the run.
நம்மளோட ரெண்டாவது ஓவர் போட்டுட்ருக்குறோம்.
நல்ல ball bro, சூப்பராக போட்டிருக்கிறோங்க.
On that nicely. Good defence.
Will want to get things going after getting their eye in.
so நமக்கான ரெண்டாவது ஓவரில் நாலாவது பால் போட்டுட்ருக்குறாங்க. இதுவரை ஆறு சொல்லும் போது இங்கே ஒரு Six அடிச்சிருக்காப்புல.
Oh, my word, that is huge.
So ஆறு டாட் பால் போட்டிருக்கிறோன்னு சொல்ல வந்தேன்.
Middle, that's a monster of a shot.
Well, that was just textbook.
So நம்மளே ரெண்டாவது சிக்ஸ் அடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Finds the space and power to lift that ball over the top, and it just keeps going.
ரெண்டு six concede பண்ணியிருக்கிறோம், ஒரு ஃபோர் concede பண்ணியிருக்கிறோம்.
It's just a case of finding the same spot.
நமக்கான ரெண்டாவது ஓவரில் கடைசி பால் போட்டுட்ருக்குறோம் guys. Straight to the ஃபீல்டரா?
Doesn't beat the infield.
Yes, straight to the fielder. Again ஒரு ரெண்டு டாட் பால் வந்திருக்குதுங்க. ஸோ இதுவரை எட்டு டாட் பால் கிட்ட போட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு நாலு டாட் பால் போட்டோம்னா ஒரு அப்ஜெக்டிவ் கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
Interesting decision to change the bowling.
So நமக்கான தேர்ட் ஓவர் போட வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஷாட்டுங்க, சிக்ஸுங்க.
Too good. That is huge.
பட்ட உடனே தெரிஞ்சிருச்சு, பயங்கரமாக ஆடிட்டு இருக்கிறாங்க.
Well, that ball has been hit.
இதோ இது மூணாவது six, மூணு சிக்ஸு கன்சீட் பண்ணியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Ridiculous.
ஆஹா, என்னங்க ஷாட் இது! கீப்பர் என்னப்பா பண்ண?
Half a chance, missed.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்தியா டீமுக்கே ஆடினாலும் இந்த கீப்பர் கேட்ச் விட்றதை நிப்பாட்டவே முடியாது போல். இங்கே பங்களாதேஷ் சூப்பர் லீக்குக்காக ஆடிட்டு இருக்கிறோம். இங்கேயுமே கீப்பர் கேட்ச் விட்றதான் செய்கிறாரு. ஸோ இது கேம் பக்கு தாங்க. இங்கே சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
No, no, no.
விக்கெட்டாங்க.
Terrible shot. The bowler and the slips have really gone up here.
ஆஹா, இல்லை ப்ரோ, not out ஆட்டுக்கு. ரெண்டு டாட் பால். ஸோ இதோட பத்து டாட் பால் ஆயிடுச்சுங்க.
Edge, amazing delivery.
okay, கேப்பில் போயிருக்குதுங்க. எங்கேன்னு ஒரு பவுண்ட்ரி கிடைக்கும் இந்த ஓவரில். ரெண்டாவது பவுண்ட்ரி. ஸோ ஃபஸ்ட்டு ஃபோர் அடிச்சிருக்காங்க இந்த ஓவரில்.
It's gone down. What a chance.
அடுத்துட்டாங்களா என்ன Bro? என்ன ப்ரோ பண்ணுறீங்க ப்ரோ? ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாருங்க? அங்கே ரன்னிங் ஓடிட்டு இருக்கிறாங்கங்க. ஐயோ, இவங்க ஓடியே நாலு ரன் அடித்துட்டாங்களேயா, என்னங்க நடந்துச்சு?
Let's just see.
Fielder காலை வச்சு பாலை தடுத்துட்டாருங்க. பட் பால் எடுக்க தான் மறந்துட்டாப்புல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அது கூட ஓகேங்க. இவர் வந்து என்னங்க இதுக்கும் இதுக்கும் ஓடிட்டு இருக்காரு, எனக்கு புரியல. என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அதாவது ரெண்டு ஃபீல்டர் இருக்கிறானுங்க, அந்த ஒரு பால் எடுக்க முடியல.
Can get that ball up into the slot. That is so crucial.
அஞ்சு ரன் ஓடி இருக்கானுங்க bro. Four போயிருந்தா கூட நாலு ரன் தான்டா. நீங்கள் அநியாயமாக ஒரு ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்களாடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
The batter under pressure.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணா.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓவரில் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினோரு ரன் கிட்ட வந்திருக்குது. அகைன் அந்த மாதிரி ஷர்ட்.
He's hit that fine and it'll run away for four.
ஐயோ ப்ரோ, அந்த பால் பவுண்ட்ரிக்கே போயிட்டுங்க.
Fine leg will not get near that one.
இவனுக்கு தடுக்கிறேங்கிற பேரில் எக்ஸ்ட்ரா ரன்ஸை வாரி கொடுத்துட்ருக்குறானுங்க, எனக்கு தேவையில்லை.
Hit the ball much better than that. Timed it.
நமக்கு நான் நாலாவது ஓவர் போடுறதுக்காக வந்திருக்கிறோம்.
How will he reply?
so மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் கிட்ட கொடுத்துருக்குறோங்க. ஏகப்பட்ட ரன்ஸ் கொடுத்து தான் வச்சுருக்குறோம். நல்ல ஷாட்டுங்க, Six.
Huge shot. That's a massive shot.
No trouble getting onto it and dispatching it for six.
so நமக்கான நாலாவது over போட்டுக்கிட்டு இருக்கிறோம். So நம்மளே ஓரளவுக்கு போட்டு அடி பொழந்திருக்கிறானுங்க கைஸ். ஏகப்பட்ட டாட் பால்மே போட்டாலே again ஒரு சிக்ஸுங்க.
And what a strike that is, right into the slot. Great timing and balance.
என்னங்க நடக்குது? அசால்ட்டாக அடிக்கிறாப்புல
It'll be a maximum.
That's a brilliant, just flew to the boundary for six.
bro. எனக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த ஒரு பால் இந்த ஒரு இன்னிங்ஸில் நான் அடி வாங்கினதுக்கு அடுத்து மூணு நாலு மேட்ச்சுக்கு எனக்கு ஓவரே கொடுக்க மாட்டானுங்க ப்ரோ. அதுதான் பிரச்சனை. அகைன் ஒரு சிக்ஸு.
Again, this shot is the best of the collection.
ஐயோ, என்ன எப்படி அடிக்கிற?
Three maximums in a row.
And They're ready to go again.
இது ஏதோ நடக்குது. எகைன் ஒரு சிக்ஸா?
Six more. Away she goes into the crowd.
My God, என்ன ப்ரோ நாலு சிக்ஸ் வந்திருக்குதுங்க.
It's a big maximum as well.
என்னங்க தடுக்கவே முடியல. இப்போ ஆஃப் சைடில் போட்டு பார்க்கலாங்க.
Keep the ball in the right areas and the rewards will come.
ஏன்னா ஸ்டம்ப் லைனில் போட்டால் தான் அடிக்கிறாங்க.
No point chasing that one.
இங்கேயுமே அடிச்சிருக்கிறாங்க friends.
It is racing to the boundary.
again ஒரு boundary தாங்க அடிச்சிருக்காப்ல.
Well, that one's for the textbook. Stands tall on top of the bounce and a lovely flick of the wrist at the end.
so பவுலிங்கில் fifty போட போகிறாங்க. fifty போட்டாச்சா? Already போட்டுட்டோம் போல, நான் இப்போ தான் பார்க்குறேன்.
Can he come back with a dot ball?
so அறுபது ரன்னு கிட்ட கொடுத்துருக்கோங்க. நாலாவது ஓவர் நம்ம போடாமே இருந்திருக்கலாம் போல. ஏண்டா போட்டோன்னு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க.
Goes for the drive, but it's a wild shot.
Dot Bala bro?
Well, that's a wild one.
கடைசியாக ஒரு டாட் பால் வந்துருக்குதுங்க.
Nothing shots, just not timing it at all.
So அறுபது ரன்னு கொடுத்துருக்குறோங்க. பவுலிங்கில் போட்டு வாரி வெள்ளலாம் இருந்திருக்கிறோம்.
Poor play.
And that's the end of the...
Okay friends, நம்ம டீமுக்காக batting வந்திருக்கிறோம்.
First ball for the batter, coming in.
So பவுலிங்கில் கொடுத்ததெல்லாம் பேட்டிங்கில் தாங்க எடுத்தாகணும். ஏன்னா அறுபது ரன்னு கிட்ட கொடுத்துட்டோம். பேட்டிங்கில் சும்மா விடக்கூடாதுங்க.
I've seen, but somehow they get away with it.
okay friends, bowling போடுறதுக்காக அமர்னு ஒருத்தர் வந்திருக்காரு. ஸோ கேப்பில் தாங்க தட்டி விடணும். கேப்லையா? இல்லை ப்ரோ, அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. சிங்கிள் வந்திருக்கிறோம். For the first time spinner வந்திருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேட்ச்சில். அதுவும் இல்லாமல் முதல் பாலே ஸ்பின்னரை அடிச்சிருக்கிறோங்க நம்ம. சிக்ஸா ஃபோர் வந்திருக்குது.
You just can't hit it any better than that. Chance at all for the fielders.
நம்ம ஸ்பின்னர் போட்ட முதல் பாலே ஒரு பவுண்டரிக்கு அடிச்சிருக்கிறோம்னா இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம். ஸோ லெக் சைடில் அடிக்கலாங்க. லெக் சைடில் கரெக்டாக மாட்டுச்சுன்னா ஒரு சிக்ஸு போகும். நல்லா பால் ப்ரோ, அருமையாக போட்டார்.
That was a mighty swing, but the shot
Timing early. Okay guys, ஒரு பவுண்டரி அடிச்சதுக்கப்புறம் ரெண்டு டாட் பால் வந்திருக்குது. எகெயின் கேப்பில் தான் போகலாமேன்ட்டு இருக்கிறேன். நல்லா மீட்டாக இருக்குதா? இல்லை bro, நல்ல ஃபீல்டிங் அங்கே.
Straight to the fielder.
எகெயின் ஒரு டாட் பால். ஸோ மூணு டாட் பால் ஆடி இருக்கிறோம் தொடர்ந்து. ஸோ இந்த டைம் பேக் சைடில் தாங்க போக போகிறோம். ஆ ஸ்டம்பை கழட்டிட்டாருங்க.
Gone. Great ball around that one. What a delivery.
So பேட்டிங்கில் பெருசாக பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவுட் ஆகிருக்கிறோங்க. இங்கே ஒரு பவுண்ட்ரி அடித்தோம். ஸோ பேக் சைடில் மறுபடியும் ஒரு எகெயின் ஒரு பவுண்ட்ரி போகலாமேன்னு ஒரு ஆசைப்பட்டு அடிக்க போனோம். பட் மிஸ் ஆனனால ஸ்டம்ப்பு கழட்டுருச்சு. பேட்டிங்கில் பெருசாக பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா பெருசாக பண்ண முடியல. எதுலேயுமே பெருசாக பண்ண முடியலங்க. இந்த மேட்ச்சே எதுக்குன்னு தெரியல, தேவையில்லாத மேட்ச்சு போல்.
Islam non-strikers end.
பேசாமல் நீ விட்டுருங்கண்ணா, நான் தமிழ்நாட்டுக்கே திரும்ப போயிடுறேன்.
This bowler knows how to give the ball.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
எப்படியும் தோத்தான் போவீங்க. எஸ், தோற்று தாங்க போயிருக்கிறாங்க. இன்னும் இருபது இருபது ஓவர் முடியல, நூற்றி அறுபத்தி நாலு ரன் தான் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பிளேயர் ஆஃப் the மேட்ச்சில் நம்ம பேரை போடணுங்க. பவுலிங்கில் அறுபது ரன்னு கொடுத்தோம். அதுவும் கடைசி ஓவரில் மட்டுமே எத்தனை ரன்னு தெரியுமாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இந்த பங்களாதேஷ் சூப்பர் லீக் பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஸ்டார்ட்டை கொடுத்துருக்குறோம். அதுலேயுமே இந்த கரெக்டாக அந்த அப்ஜெக்டிவ் மட்டும் முடிச்சிருக்கோங்க. கரெக்டாக பன்னெண்டு டாட் பால் போட்டிருக்கிறோம். பட் அதை ஒன்று மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனால் அது சைடில் பார்த்தீங்கன்னா அறுபது ரன்னு கிட்ட கொடுத்துருக்கோங்க. சொல்லப்போனால் ரெண்டு ஓவரில் அறுபது ரன்னு கொடுத்த கணக்கு தாங்க. ஏன்னா பன்னெண்டு டாட் பால் ரெண்டு ஓவர் கிட்ட டாட் பால் போட்டிருக்கிறோம். அதே ரெண்டு ஓவர் கிட்ட அறுபது ரன்னையும் கொடுத்துருக்குறோம். என்னங்க இது? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. போட்டு பழந்துட்டானுங்க. இந்த லீக் வராமே இருந்திருக்கலாம் போல். நான் பாட்டுக்கு செவனேன்னு தமிழ்நாட்டில் நல்லா ஆடிட்டு இருந்தேன்டா. நூற்றி எண்பது ரெண்டு விக்கெட்டுன்னு எடுத்து ஒரு ஃபார்முக்கு வந்துட்டு இருந்தேன். கூப்பிட்டு வந்து மொத்தத்தையும் முடிச்சு விட்டீங்களாடா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியே போயிட்டு அசிஸ்டன்ட் கோச்சிட்டு போயினா அசிங்க அசிங்கமாக கேட்பாரு.
பன்னெண்டு டாட் பால் போட்டேனேங்க, என்னங்க இது? டேய் என்ன ஏமாத்துறீங்களாடா நீ? ஃப்ரெண்ட்ஸ் என்னை ஏமாத்துறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கரெக்டாக அறுபது ரெண்டுமே கொடுத்தாலுமே கரெக்டாக பன்னெண்டு டாட் பால் நான் போட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ டாட் பாலுங்கிறது ஏமாத்துறானுங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னைய.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மேட்ச் யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா டக்கா டேமேஜர்ஸ்ன்னு ஒரு டீமு கூட. ஸோ இது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த எபிசோடில் உங்களுக்கு அப்போ தான் கரெக்டாக வரும். ஸோ ஓகே கைஸ், நான் உங்களை வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். So until then stay tuned guys, bye.